ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எல்லாமே வந்து எங்கள் வீட்டில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அண்ணன் கல்யாணத்துக்காக. ஆனால் நான் மட்டும் சொன்னேன், எல்லா செலவுமே ஏம்மா நீங்களே இது பண்ணிக்கிறீங்க, அப்பாவுக்கு வேறு இப்போ ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கலாமேம்மா அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் வந்து எனக்கு புரியுதுமா, இல்லைங்கள, புரிஞ்சாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தைரியம் இல்லாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு சரியாக வந்து ஒரு விஷயத்த வந்து செய்கிறதுக்கான இதுங்கிறது வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, இருந்தாலும் அந்த நேரத்தில் நம்மளுக்கு கரெக்டாக ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்மளுக்கு கிடைக்கணும், பண்ணணும், செய்யணுங்கிறது நம்மளுக்கு வேணாங்கிறது மாதிரி தானே நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, வேண்டாங்கிற மாதிரிலாம் நாங்கள் எடுத்துக்கல, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக நம்ம என்னம்மா பண்ணுறது, பொண்ணு வீட்டில் அது மாதிரி சொல்கிறாங்க, நீங்களே எல்லாம் செலவு பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நம்மளுக்கு இதான ஒரு விஷயத்த வந்து செய்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அப்படி இருக்கிறதுனால நானுமே வந்து ரொம்ப பொறுமையாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பொறுமையான ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் நம்மளுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால நீ எதையும் போட்டு நினச்சிக்கிட்டு இருக்காத. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது, கொஞ்சம் கடனை உடனே வாங்கி கல்யாணத்தை முடிக்க வேண்டியதான். ஏன்னா பொண்ணு அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறப்போ அண்ணனுக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இது பண்ண வேண்டியதான் அப்படின்னு இருந்தாலும் நாளைக்கு கடன் இருந்தாலும் அண்ணன் தானே பார்க்க போகிறான், பண்ண போகிறான், அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னோடனே, சரிம்மா நீ ஏதாச்சும் பண்ணிக்கோங்க, நான் அதை பற்றி இனிமேல் பேசலை, பேசணுன்னா நம்மளுக்கு அது இதையும் போட்டு யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியாத மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதுக்காக வந்து கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் வந்து எந்த விஷயத்தையா இருந்தாலும் எடுத்துக்கிட்டு இது பண்ணணுங்கிற மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி நான் அதெல்லாம் வந்து சொல்ல விரும்பலைம்மா, நம்மளுக்கு எந்த விஷயங்களை பற்றி பேசினாலும் நமக்கு அது வந்து சரியான ஒரு இது இல்லை, ஏன்னா உங்களுக்கு அதில் விருப்பம் இருக்கிறப்போ நான் அதை பற்றி பேச விரும்பலைம்மா, பேசணுன்னா நம்மளுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், எதுக்கு எதுக்கு சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. இருந்தாலும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமைக்கு அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் செய்ய முடிகிற விஷயங்களை செஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான். நம்மளுக்கு இப்போதைக்கு எல்லாத்துக்கும் வந்து சரியாங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கிறது தான். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு நடக்கிற விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு இடையில நம்மளால் எதையுமே வந்து சரியில்லை சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நாங்கள் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ இருக்கிறதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து இந்த விஷயத்துக்காக நம்ம யாரையும் வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். இது போகிறது போகட்டும், இந்த நேரத்துக்கு இதை வந்து நம்ம சரியாக வந்து போகணும் அப்படிங்கிறது தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்மளுக்கு இது பண்ணிக்கிட்டு சரியாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலமைங்கிறது மாறும் அப்படிங்கிறது தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது.